Good evening students. இன்னைக்கு நம்ம 8th standard Mathsல லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம என்ன பார்த்துருந்தோம்? REVISION ஸ்டார்ட் பண்ணிட்டு மெஷர்மெண்ட்ல கியூப் அண்ட் கியூபாய்ட்ல கியூபோட சர்ஃபேஸ் ஏரியா பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ கியூப் சர்ஃபேஸ் ஏரியா பார்த்து முடிச்சிட்டோம். அதனுடைய என்சிக்யூ, அதனுடைய ரிலேட்டட் சிமுலேஷன் எல்லாமே பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா கியூபாய்டோட சர்ஃபேஸ் ஏரியா. திருப்பியும் நான் சொல்றேன், ஏன் நம்ம வந்து பார்த்த டாபிக்ல இந்த ஸ்பெசிஃபிக்கா சில டாபிக்ஸை செலக்ட் பண்ணி REVISIONக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னா, இந்த cube and cuboid surface area and volume அப்படியே உங்களுக்கு வந்து 9th standard Mathsக்கு வரும். அங்க நீங்க இதே தான் பார்ப்பீங்க, வேற எதுவுமே புதுசா கூட பார்க்க மாட்டீங்க. சம்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு மாறும். ஸோ அதனாலதான் நம்ம இங்கேயே வந்து ஷேப்ஸ்ல வந்து கியூப் கியூபாய்டை வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இது பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் அல்ஜீப்ரா போகலாம். அல்ஜீப்ரால பார்த்தீங்கன்னா ஃபேக்டரைசேஷன்ல வந்து உங்களுக்கு நிறைய ப்ராக்டிஸ் எடுக்கணும். ஏன்னா 9th and 10th ரெண்டு வருஷத்துக்கும் இது ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ட் டாபிக். காரணிப்படுத்துதல் அப்படிங்கிற டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப important. Same identities, algebraic identities, இயற்கணித முற்றொருமைகள் வந்து A plus B the whole square, A minus B the whole square. சில சிம்பிள் ஒரு 4-5 ஃபார்முலாஸ் தான் இங்கே பார்த்துருக்கீங்க. 6 ஃபார்முலாஸ் பார்த்துருப்பீங்க இங்கே இயற்கணித முற்றொருமைகள்ல. அதே வந்து அடுத்த வருஷம் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸஸா வரும். அதுல ஃபார்முலாஸ் வந்து ஒரு 6ங்கிறது 9ஆ மாறும், 10thல வந்து 12ஆ மாறும். ஸோ இந்த எதெல்லாம் வந்து அடுத்த வருஷம் கண்டினியூ ஆகக்கூடிய டாபிக்கோ அதை நம்ம ரிப்பீட்டடா REVISION பண்ணும்போது நெக்ஸ்ட் இயருக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். படிக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து கஷ்டம் இருக்காது. இந்த கியூப் அண்ட் கியூபாய்டு நீங்க அடுத்த வருஷம் இதே கிளாஸ் அட்டன் பண்ணும்போது பாருங்க, 9th ஸ்டாண்டர்ட்ல 7வது பாடமாக முக்கோணம், சதுரம், செவ்வகம், கனசதுரம், கனசெவ்வகம், இதனுடைய வால்யூம் எக்ஸ்ட்ரா வரும். இப்ப நீங்க வால்யூம் பார்க்க மாட்டீங்க, கன அளவு பார்க்க மாட்டீங்க, வெறும் வந்து பரப்பளவு மட்டும்தான் பார்ப்பீங்க. அடுத்த வருஷம் கன அளவும் சேர்த்து பார்ப்பீங்க. ஓகேங்களா? சரி, இப்போ இன்னைக்கான கோட் என்னங்கிறது நான் உங்களுக்கு சொல்லிட்டு ஒரு 1 மினிட் மட்டும் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்புறம் நம்ம பாடத்துக்குள்ள போயிடலாம். நமக்கு டைம் ஆயிடுச்சு. Hard work never fails. உழைப்பு ஒருபோதும் வீணாகாது. Regular effort always brings good result in the future. தொடர்ந்து உழைத்தால் நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். எப்பவுமே நம்ம வந்து கடின உழைப்பு போடுறோம், நம்மளுடைய எஃபர்ட் ரொம்ப போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு நாளுமே வந்து நினைச்சு ஃபீல் பண்ணி ஏதாவது நினைச்சிருந்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு தாட்டை கண்டிப்பா மாத்திக்கோங்க. நீங்க எவ்வளோ வந்து உங்களுடைய உழைப்பை வந்து போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான ரிசல்ட் வந்து இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு கண்டிப்பா கிடைக்கும். இப்ப நீங்க வந்து ஆல்ரெடி போர்ஷன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் மேம், திருப்பியும் இந்த REVISIONல இந்த பாடத்தை நம்ம பார்க்கணுமா அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு இது ஒரு உழைப்புன்னு நீங்க ஃபீல் பண்ணலாம். கரெக்டா? ஏன் திருப்பியும் நான் இப்ப நான் ஜாலியா இருப்பேன், நமக்கு தான் போர்ஷன்ஸ் முடிஞ்சிச்சு, டெய்லி ஒரு 4 டெஸ்ட் பார்த்து நம்ம வந்து இருக்கலாமே. நோ, இதை நீங்க ரிப்பீட்டடா படிக்கும்போது அடுத்த வருஷம் இந்த பாடம் வரும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அந்த டைம்ல நீங்க வந்து அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனா இருக்கும்போது உங்களுக்கு ஹாப்பியா இருக்கும். இதுவா, இது நான் ஆல்ரெடி போன வருஷமே பார்த்துட்டேன், படிச்சுட்டேன், எனக்கு நல்லாவே வந்து இந்த டாபிக் வந்து தெரியும், இந்த ஃபார்முலாலாம் எனக்கு தூக்கத்துல தட்டி எழுப்பி கேட்டா கூட என்னால சொல்ல முடியும். அந்த ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வரும் இல்லையா? அந்த கான்ஃபிடென்ட் லெவல் வந்து உங்களை என்ன பண்ணும், ஒரு பிரிஸ்க் ஆக்கிடும், உங்களை வந்து ஒரு ஹாப்பியா உட்கார வைக்கும். ஸோ அதுதான் நம்ம வந்து ஒரு வேலையை திரும்ப திரும்ப செய்யும் போது ஏன்டா பண்றோம் அப்படின்னு நினைக்காம நம்மளுடைய எஃபர்ட்டை ஃபுல்லா நம்ம போட்டு இன்னைக்கு படிக்கக்கூடிய இந்த பாடத்தை நீங்க யூஸ்ஃபுல்லா எடுத்துட்டு நீங்க இந்த REVISION எடுத்து போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா அடுத்த வருஷமும் சரி அதுக்கடுத்த வருஷமும் சரி இந்த பாடத்தை திருப்பியும் நீங்க 9thலயும் 10thலயும் படிக்கும் போது ரொம்ப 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 உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ரொம்ப ஹாப்பியா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அதான் ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ். உங்களுக்கு ஏத்த மாதிரியான மீனிங் நான் உங்களுக்கு இப்ப சொல்லியிருக்கேன். ஓகேவா? சரி, இப்ப என்ன பண்றோம்னா cuboid and its surface area. கியூபோட surface area பார்த்துட்டோம், கியூபாய்டோட சர்ஃபேஸ் ஏரியா. சரி, ஒரே நான் ஷேர் பண்ணிக்கிறேன் ஸ்க்ரீன். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து ஒன்லி ஆக்டிவிட்டீஸாக தான் பார்ப்போம். நான் உங்களுக்கு போர்டில் சம்ஸே போட்டு காட்ட போகிறது இல்லை. ஒன்லி ஆக்டிவிட்டீஸ் பேஸில் மட்டும் தான் கான்செப்டை நான் சொல்ல போகிறேன், அதுக்கான ஆக்டிவிட்டீஸ் காட்ட போகிறேன், நீங்கள் பார்க்க போறீங்க, ஆன்சர்ஸ் சொல்ல போறீங்க. ஸோ இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். உங்களை போட்டு கணக்கு போட வச்சு அந்த மாதிரியும் நான் பண்ண போகிறது இல்லை. ஓகேவா? சரி, இப்போ கியூப் அப்படின்னா வந்து எல்லா பக்கமும் சமமா இருக்கும். கியூபாய்டு அப்படின்னா நீளம், அகலம், உயரம் டிஃப்ரெண்ட், மூணு சைடுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். லெங்க்த்னா நீளம், வித்துனா அகலம், ஹைட்னா உயரம். ஸோ கியூபாய்ட் சர்ஃபேஸ் ஏரியாவோட ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 இன்டூ நீளம் இன்டூ அகலம் கூட்டல் அகலம் இன்டூ உயரம் கூட்டல் உயரம் இன்டூ நீளம். 2 into length into width plus width into height plus height into length. Okay, so 2 into length into width, நீளம் இன்டூ அகலம் அப்படின்னா 4 இன்டூ 6, அகலம் இன்டூ உயரம் 6 இன்டூ 2, உயரம் இன்டூ நீளம் 2 இன்டூ 4. எல்லாத்தையும் multiply 4 6 6 2 2 4 multiply பண்றீங்க. அதுக்கப்புறம் அந்த மல்டிப்ளை பண்ண ஆன்சர்ஸை வந்து ஒன்னா ஆட் பண்றீங்க. ஆட் பண்ண ஆன்சரை ரெண்டால பெருக்குறீங்க. அதுதான் உங்களுக்கு வந்து கியூபாய்டோடைய சர்ஃபேஸ் ஏரியாக்கான ஃபார்முலா. ஓகேவா? ஸோ இதுக்கும் வந்து 6 faces, 8 vertices, 12 edges கியூபாய்டுக்கும் இருக்கு. ஸோ அதை தான் நீங்க இப்போ என்ன பண்ண வரீங்கன்னா சிமுலேஷன்ல பார்க்க போறீங்க. Cuboid and its total surface area formula எப்படி வந்தது, எவ்வளோ ஃபேசஸ், எவ்வளோ எட்ஜஸ் அப்படிங்கிறது. கியூப் லாஸ்ட் கிளாஸ் பார்த்தீங்க. In this activity the concept of a cuboid will be understand by using 3 pairs of rectangle. A three dimensional view of the cuboid is created, followed by the derivation of the formula for its surface area.
ஸோ எப்பவுமே நீங்க கியூப் பார்க்கும்போது என்ன பாத்தீங்க, 6 சதுரத்தை சேர்த்தும் போதுதான் ஒரு கனசதுரம்ங்கிற ஒரு அளவு கிடைச்சது. ஏன் மேம் 4 சதுரத்தை சேர்த்தா அது கனசதுரம் ஆகும்? பட் உங்களுடைய அந்த டிஃப்ரென்ஸ் 6ங்கும் போது கொஞ்சம் பல்கியா தெரியும் போது உங்களுக்கு அந்த கணம் ஒரு பெருசா அந்த அளவு வந்து 3 டைமென்ஷன் ஷேப் அப்படிங்கிறது கொஞ்சம் பல்கியா கிடைக்கும். அதுக்காக தான் 6 சதுரங்கள். அதே மாதிரி நீங்க வந்து செவ்வகத்துக்கும் பாத்தீங்கன்னா செவ்வகம் ஃபர்ஸ்ட் செவ்வகத்தை தான் எடுப்போம், அதுல இருந்து தான் கனசெவ்வகத்தை உருவாக்குவோம். சரியா? சரி, நம்ம ஃபார்முலாக்காக தான் கனசதுரத்துக்கு 6 ஸ்பேசஸ் 6 சதுரங்கள் சேர்க்கணும். 6 ஸ்பேசஸ் தானே, 6A தானே உங்களுக்கு கனசதுரத்துக்கு. A rectangle of length A and width B unit is drawn. So இதனுடைய A B square B A into B, ஓகேவா? யூனிட் ஸ்கொயர் ஒரு யூனிட் ரெக்டாங்கிளுக்கு நீளம் வந்து பினும் சாரி நீளம் ஏனும் அகலம் வந்து பினும் எடுத்திருக்காங்க. So AB unit square. For creating a cuboid, one more rectangle required with the same dimension. இன்னொரு rectangle, two rectangle length A unit and width B unit is drawn. With rectangle BC, AB கண்டுபிடிச்சாச்சு, AB எடுத்தாச்சு, அடுத்தது BC. Two rectangle of length B unit and width C unit is drawn. அடுத்த rectangle AC, AB, BC, AC. Okay. AC. So AB, BC, AC மொத்தமா 6 rectangles. ஓகேவா? ஸோ டோட்டலா வந்து 1 2 3 4 5 6. Successfully created a net of the cuboid. In the next step, create a cuboid from this net. Okay. சரி, இப்போ அடுத்தது இப்போ பாருங்க, 1 2 3 4 5 6, 6 faces cuboid create ஆயிடுச்சா? இன்னொரு தடவை நான் ப்ளே பண்றேன், பொறுமையா பாருங்க. 1 1, கீழே இருக்கிற pink 2, blue 3, 4, last pink 4, 5 yellow, 6 yellow. Okay, so டோட்டலா 6 sides. Cuboid created successfully. So இப்போ total surface area of the cuboid is equal to the sum of the areas of all 6 rectangles. So sum of the areas of all 6 rectangle. ஒரு rectangle உடைய இது என்னது? AB. அப்பனா AB, BC, CA. அப்போ AB 2 times, BC 2 times, CA 2 times. சரிங்களா? அப்போ இங்க என்ன ஃபார்முலா நம்ம ஆல்ரெடி இப்ப பார்த்துட்டு வந்தோம். 2 into AB, BC, CA unit squared. ஓகேவா? Total surface area of cuboid is equal to 2 into AB plus BC plus CA unit squared. So இப்போ இது ரிலேட்டடா இதுலயே உங்களுக்கு செல்ஃப் இவாலுவேஷன் கொஷின்ஸ் இருக்கு. அதை நம்ம பார்ப்போம். கியூபாய்டு ரிலேட்டட் கொஷின்ஸ் கேட்டாங்கன்னா எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கேள்விக்கும் படிச்சுட்டு பொறுமையா ஆன்சர் சொல்லுங்க. What is the total surface area of the cuboid whose length 8, width 3 and height 4 centimeter? Cuboid ஓட ஃபார்முலா என்ன? 2 into AB BC CA or LB BH HL. 2 into LB என்னது? ஃபர்ஸ்ட் ரெண்டை விட்டுருங்க. LB வந்து 8 3 24 இல்லையா? 24. அடுத்தது BH 3 4 12. அடுத்தது HL 8 4 32. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. 4 2 6 2 8 2 3 5 1 6, 68 இன்டூ 2. 68 இன்டூ 2 என்னது? மல்டிப்ளை பண்ணுங்க. 8 2 16 என்ன வரும்? 68 இன்டூ 2 என்ன வரும்? 136 square centimeter. Okay, சொல்லியிருக்கீங்க, நம்ம செக் பண்ணலாம். Two cubes of edge 4 centimeter are joined to form a cuboid. Find its total surface. Find the total surface area of the cuboid. 4 centimetre இருக்கக்கூடிய ரெண்டு கியூபை ஜாயின் பண்றாங்க. ஜாயின் பண்ணிட்டு கியூபாய்டோட சர்ஃபேஸ் ஏரியா கேக்குறாங்க. இப்ப 4 பிளஸ் 4 4 4 4 4.
ரெண்டு ஃபோரை வந்து சேர்த்துனீங்கன்னா ஒரு கியூபை வந்து ரெண்டு கியூபை சேர்த்துனா ஒரு கியூபாய்டு ஆயிடும். ஸோ அப்போ ரெண்டு ஃபோர் அப்படிங்கும்போது 8 8 4 8. ஓகே, நம்ம ஆன்சர் செக் பண்ணலாம். Sum of the length, breadth and height of the cuboid is 12 centimeter and diagonal of the cuboid is 10 centimeter. Find the total surface area of the cuboid. இது மூணையும் சேர்த்து 12ன்னு கொடுத்துட்டாங்க. டயகனல் 10ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபார்முலால மூணையுமே சேர்த்துட்டாங்க. ஒரு டயகனல் 10ன்னு சொல்லியிருக்காங்க. சதுரத்து செவ்வகத்துக்கு டயகனல் வந்து எப்படி வரும்? 44 சொல்றீங்களா? ஓகே, பார்க்கலாம். In a cuboid, how many edges are equal in length? Cuboidல எவ்வளவு எட்ஜஸ் வந்து ஈக்குவலா இருக்கும்? மொத்தம் 12 எட்ஜஸ், அதுல எவ்வளவு எட்ஜஸ் உடைய லெங்த் வந்து ஈக்குவலா இருக்கும்? நாலு நாளாவா? அடுத்தது அஞ்சாவது கேள்வி. Find the total surface area of the cuboid with L 9 meter, 6B 6 meter and 4 meter H. 2 into LB BH HL. LB என்னது? BH HL மூணையும் கூட்டுங்க. 114 into 2 போடுங்க. ஆன்சர்ஸ் லாஸ்டா செக் பண்ணுவோம். In a cuboid, how many edges are equal in its height? மொத்தம் 12 edges. அதுல லெங்த்ல எவ்வளோ? 4 சொல்லிட்டோம். அப்ப ஹைட்ல எவ்வளோ இருக்கும்?
Okay. Find the surface area of the shoe. Find the surface area of the shoe box having length 45, breadth 15 and height 10. Surface area என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி மல்டிப்ளை பண்ணுங்க. 45 இன்டூ 15 இன்டூ 10. 45 இன்டூ 15 என்ன வரும்? 15 இன்டூ 10 என்ன வரும்? 10 இன்டூ 45 என்ன வரும்? இன்டூ 2 என்ன வரும்? கால்குலேட் பண்ணுங்க. 1 மினிட் டைம் தரேன். Very good. 2550 square சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்கீங்க. குட். நம்ம செக் பண்ணலாம், சரிங்களா? Find the total surface area of the following cuboid. இந்த இமேஜ்ல கொடுத்துருக்காங்க. நீளம், அகலம், உயரம் 7, 10, 15ன்னு கொடுத்துருக்காங்க. இதனுடைய இது கியூபாய்டோட சர்ஃபேஸ் ஏரியா சேம் இதே தான், நம்ம சொன்ன அதே ஃபார்முலா தான். LB BH HL. LB multiply பண்ணுங்க, பிஹெச் மல்டிப்ளை பண்ணுங்க, ஹெச்எல் மல்டிப்ளை பண்ணுங்க, மூணையும் ஆட் பண்ணுங்க, ரெண்டால மல்டிப்ளை பண்ணுங்க, அவ்வளவுதான். Given a chocolate box whose length 10 centimeter, height 20 centimeter and width 5 centimeter. Find the surface area. வரும்? சேம் மல்டிப்ளிகேஷன் தான். இங்க வந்து கியூபாய்டுக்கு பதிலா ஒரு சாக்லேட் பாக்ஸ்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். வேற எதுவும் டிஃப்ரெண்டா புதுசாலாம் இல்ல. கியூபாய்டுக்கு பதிலா ஒரு chocolate box. Okay. Last, how many edges cuboid has? எவ்வளோ எட்ஜஸ் கியூபாய்டுல இருக்கு? 12ஆ, 10ஆ, 14ஆ? 12 சொல்லியிருக்கீங்க. ஓகே, ஆன்சர்ஸ் செக் பண்ணுவோமா?
Very good. So second கொஸ்டினும் சர்ஃபேஸ் ஏரியா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம். தேர்ட் கொஸ்டினும் கரெக்ட். ஃபோர்த் வந்து லெங்க்ல 4 எட்ஜஸ் காமனா இருக்கும், பிரெத்ல 4 எட்ஜஸ் காமனா இருக்கும், ஹைட்ல 4 எட்ஜஸ் காமனா இருக்கும். ஓகேவா? அதுதான் உங்களுக்கு நாலாவது கேள்வியும் ஆறாவது கேள்வியும் கன்ஃபியூஸ் ஆயிருப்பீங்க. பட் ரெண்டுத்துக்குமே ஒரே ஆன்சர் தான். சரிங்களா? ஸோ டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா வந்து உங்களுக்கு கியூபாய்டுன்னு கேட்டாலும் சரி, chocolate box, shoe box, flower box எதை வச்சு கேட்டாலும் நீங்க வந்து லெங்த் பிரெத் ஹைட் கொடுத்துட்டாங்க, டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியான்னு சொல்லிட்டாங்கன்னாவே கண்ணை மூடிட்டு என்ன பண்ணணும்? 2 இன்டூ ஏபிபிசி சிஏ இல்லைன்னா எல்பிஹெச் பிஹெச்ஹெச்எல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? எஸ். இப்போ நம்ம வந்து வேற ஒரு ஆக்டிவிட்டி இதுலயே பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்க, நான் ஷேர் பண்றேன், ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். சேம் சர்ஃபேஸ் ஏரியா கான்செப்ட்ல தான் வேற ஒரு ஆக்டிவிட்டி. சரிங்களா? Find the surface area of this cuboid. 3 4 2 இருக்காங்க. என்ன வரும் சொல்லுங்க பார்க்கலாம். 3 into 4, 4 into 2, 2 into 3 multiply பண்ணிக்கோங்க. மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணி அந்த ஆன்சரை ரெண்டா பெருக்குங்க. Find the surface area of this cuboid 3 into 3 into 21 வரும். 21 into 2. Find the surface area of the cuboid 4 into 4 into 3. 4 4 are 16, 12, again 12, 12, 12, 24, 24 plus 16 into 2. 24 plus 16 into 2, 16, 1, 6, 20. Okay, very good. Correct, super.
Find the surface area of this cuboid. 5 into 4 into 4. 5 4s are 20, 5 4s are 20, 20, 40, 40, 4 4s are 16. So 56, 56 into 2. 56 into 2. Multiply பண்ணுங்க. 112 centimeter squared. Very correct. Find the surface area of this cuboid. 4, 5, 3, 20, 15, 12. So 4 5 20, 20, 35, 45, 47, 47 into 2. So 104. Very good. Correct. Super. Find the surface area of this cuboid. இங்க வந்து பாத்தீங்கன்னா 4.5, 4 and 5. 4.5 into 5, 5 into 4, 4 into 4.5. மூணையும் மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணிட்டு ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 4.5 into 5 என்ன ஆன்சர்? 22.5 இல்லையா? அடுத்தது 4.5 into 4 answer 18 இல்லையா? So 22.5 plus 18 plus 5 4s are 20, 60.5 வரும். 60.5 into 2 என்ன answer? 121 centimeter squared. Very super. So இப்போ cuboid surface area கொடுத்தாங்கன்னா ஃபார்முலா என்ன, அதுல எப்படி ஏபிசி வேல்யூ எடுத்து நம்ம மல்டிப்ளை பண்ணணும், அதனுடைய ஃபார்முலா எப்படி நமக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணோம் சிமுலேஷன்ல அப்படிங்கிறதுல வந்து நீங்க ரொம்ப கிளியரா இருக்கீங்க இல்லையா? இந்த கான்செப்ட் உங்களுக்கு நல்லா கிளியரா இருக்கு இல்லையா? Because இந்த டாபிக் அடுத்த வருஷம் உங்களுக்கு அப்படியே கண்டினியூ ஆகக்கூடிய ஒரு டாபிக், சரிங்களா? ஸோ அதனாலதான் நம்ம REVISIONல இந்த டாபிக் ஃபர்ஸ்டா வந்து எடுத்தோம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா REVISIONக்கு அல்ஜீப்ரா போக போறோம். அல்ஜீப்ரால நான் ஸ்டார்ட்ல சொன்ன மாதிரி தான் ஃபேக்டரைசேஷன் தான் வந்து ஃபர்ஸ்ட் கான்சென்ட்ரேட் பண்ண போறோம். ஃபேக்டரைசேஷன் அண்ட் ஐடென்டிட்டிஸ், ஓகேங்களா? சரி, இன்னைக்கு இதுல பார்த்ததுல ஏதாவது இது அப்படியே அடுத்த வருஷம் நீங்க பாப்பீங்க கிளாஸ்ல. ஸோ அதனாலதான் உங்களுக்கு இப்போ திருப்பி திருப்பி அகைன் அண்ட் அகைன் இந்த ரெண்டு ஃபார்முலா உங்களுக்கு மெமரைஸ் பண்ண வச்சேன். இப்போ கான்செப்ட் கிளியர், ஃபார்முலா கிளியர், மறக்க மாட்டீங்கல்ல? அடுத்த வருஷம் நம்ம கிளாஸ் எடுக்கும்போது நீங்க எல்லாருமே வந்து ஆன்சர் பண்ணுவீங்க இல்லையா? Super, very good. சரி, இதோட நம்ம இன்னைக்கு கிளாஸை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல அல்ஜீப்ரால தான் REVISION start பண்ணலாம், ஓகேங்களா? Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.